அடுத்தது சுர்சல்லா உலகம் இரவு தொழுகை பிரித்து தொழுதார்களா உதாரணமாக ரெண்டு தொழுகிறது புற தூங்கிறது பிரித்து தொழுறது இது சம்பந்தமான நேரடியான செய்திகள் எதுவும் இல்லை ஆனால் பிரித்து தொழுவதில் தவறு இல்லை பிரித்து தொழுகிறதுல தவறு இல்லை ஏன்னா ஒன்றோடொன்று தொடர்பற்ற தொழுகையாக இருந்தாலும் சரி நேரம் இருந்தால் நமக்கு என்ன செய்யலாம் பிரித்து உதாரணமாக இருபது நிமிஷம் லுகருக்கு முன்னால் நமக்கு டைம் கொடுத்தாங்கடா நம்ம ரெண்டரைக்கா சொன்ன தொழுட்டு ஒரு வேலையை முடிச்சுட்டு வந்து இன்னொரு ரெண்டு ரக்கா சொன்ன தொழுகிறது இல்லை அது போல தான் தராவிகளை வந்து ஒருத்தர் ஆரம்பத்தில் ஒரு நாலரைக்காத்த தொழுதுட்டு தூங்கிடறார் அதுக்கு பின்னால் எலும்பி தொழுகிறார் இது ஓகே ஆனால் ஜமாத்தை பிரிக்கக்கூடாது ஜமாத்தை என்ன செய்யக்கூடாது நாம் பிரிக்கவே வேறு நம்ம தனிப்பட்ட தொழுர பிரித்து தொழு வேறு ஜமாத்தை பிரித்து தொழக்கூடாது அது சரியான வழிமுறை இல்லை முரபில் ஹத்தாபர் இல்லாமல் காலத்தில் தான் அது ஏற்படுத்தப்படுது அது அப்படியே நம்ம என்ன செஞ்சுடணும் ஃபாலோ பண்ணிடணும் அது பிரியான இப்போ என்ன செய்றாங்கடா கியாமுல்லையில் தொழணுன்றதுக்காக வேண்டி நாலரை காத்த இப்போ தொழுதுட்டு மற்ற நாளை பிந்தி என்ன பிந்தி போட்டுறேன் பிழையான ஒரு நடைபெறு ஒண்டில் தொழுறவங்க அதில் போய் சேரணும் இந்த நாளை வீட்டில் தொழுதுட்டு அதில் போய் சேர்ந்துடும் அப்படி தொழுதாங்கன்னு சொன்னால் அவங்க செய்கிறது பிழை அப்படி தொழுதான் அவங்க என்ன செய்யணும் முழுசாவே உண்டு என்ன செய்யணும் இரவில் வைக்கணும் அல்லது இசாகுபுரம் ஆரம்பித்து இரவு வரைக்கும் என்ன செய்யணும் போகணும் அது செய்ய போகிறது இல்லையே அப்படி இல்லைன்னா போய் என்ன செய்யணும் நம்ம அவங்க மாற்ற மாற்ற மாட்டாங்கடா நாங்கள் வீட்டில் நாளை தொழுதுட்டு அவங்க பிந்தி தொழுவாங்களே நாலு அதை ஜமாத்தோட ஆசை தொழில் அதுக்கு அதுக்கப்புறம் அங்கே போய் என்ன செய்யணும் நம்ம தொழுது கொள்ள வேண்டியதான் இந்த மாதிரி பிரித்ததுக்கான ஆதாரம் என்ன இப் ஜமாத்துகள் அப்படி பிரித்து தோல்லப்பட்டதுக்கான வழிமுறை வேண்டியில்லை அப்போ அதனால் அப் அந்த மாதிரி ஒரு வழக்கத்தில் ஏற்படுத்துறதுக்கு நம்ம உமர்வுகள் கத்தாவு இல்லாமல் அல்ல நம்ம உமர் இல்லாம பிற்குகளையும் இல்லை உமர் அவங்களுக்கு நமக்கு புரியாத வழக்கங்களும் புரியும் அவங்களோட இருந்தவர் இது எந்த அளவில் மார்க்கத்தோட மோதும் மோதாதான்னு நம்ம தெரியும் அப்போ நம்ம இல்லாத ஒன்று நம்ம ஏற்படுத்தப்படாது இது ஒரு இது ஒரு விதத்து தான் எது இரவு தொழுக ரெண்டாக பிரித்து விடுறது இது எப்போ ஆரம்பிச்சதோ அல்லாஹ் ஆளும் சரியா இது ஒரு பிழையான ஒரு நடைமுறை தொழுதான் நம்ம என்ன செய்யறோம் சொன்னால் இப்படி தான் தொல்லணும் அதாவது ஒன் நம்ம தடையை தொழுது போய்ட்டு இரவில் தொழுகிற ஜமாத்தோட தொழுதுக்கிறணும் உண்மையில் அவங்க என்ன செய்யணும்னா கண்டினியூவாக தொழணும் ஒன்றில் நைட்டில் தோணணும் அல்லது விசார தொழுது ஆரம்பித்து நைட் வரைக்கும் முடிக்கும் அப்படி தான் தொழிலும் பிரிக்கக்கூடாது இது ஒரு நடைமுறை நாங்கள் தனிப்பட்ட தொழுகிற மனிதர்கள் வந்து பிரிக்கிறது என்னது பிள்ளைங்கள அது எங்களுடைய ராகத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம ரெண்டு ரெண்டரை ரெண்டருக்காது ரெண்டரை இருக்காது தொழுது அப்புறம் வித்திரை நம்ம தொழுது கொள்றது தூங்கி எழுமிக் கூட வித்திரை தொழுகிறது என்னது பிள்ளை கிடையாது என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்